Hello, my dear English learners. Welcome back to Christ English Practice. I am your English trainer, R. Madhuvanan, sharing this video lesson with you. This video is the first video of a new series of videos that are exclusive for the use of three types of past tense verbs. மூன்று வகையான இறந்த கால வினைச்சொற்களை பயன்படுத்துவது எப்படி, அதை நாம் சிறு சிறு கதைகளில், குட்டி கதைகளில் இந்த வீடியோ பதிவில் பயன்படுத்தி பார்க்க போகிறோம். The title of this new series of videos is Tiny, எப்படி உச்சரிக்க வேண்டும்? Tiny stories in four sentences in three past tenses. நான்கு வாக்கிய குட்டி கதைகள். டைனி ஸ்டோரிஸ்னால் குட்டி கதைகள், நான்கு வாக்கியங்களில், மூன்று இறந்த காலங்களில். மீண்டும் தலைப்பு: நான்கு வாக்கிய குட்டி கதைகள் மூன்று இறந்த கால வினைச்சொற்களில். நம்பர் 1 பாஸ்ட் டென்ஸு, தொடர் இறந்த கால வினை. தொடர் இறந்த கால வினை, தொடர் இறந்த கால வினை. எக்ஸாம்பிள் வந்து கோயிங், போய்க்கொண்டு. இரண்டாவது சாதாரண இறந்த கால வினை. அந்த வெர்பில் சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ், ஐஎன்ஜிலாம் இருக்காது. தேர்டு முற்று இறந்த கால வினை. முற்றுனாவே பர்ஃபெக்ட் என்று ஆங்கிலத்தில், பர்ஃபெக்ட் பாஸ்ட் டென்ஸு வெர்பு. இதனுடைய சிறப்பு என்னென்னா, ஹேடு என்கிற ஒரு ஹெல்பிங் வெர்பு அந்த மெயின் வெர்புக்கு முன்னாடி வரும். சரி, பார்க்கலாம். மூன்று வகையான இறந்த கால வினைச்சொற்கள். அவற்றை நாம் நான்கு வாக்கியங்களில் பயன்படுத்தி கடந்த காலத்தில் நடந்த சம்பவங்களை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அந்த வெர்புகளை பயன்படுத்த போகிறோம். ஓகே, ஸ்டோரி நம்பர் 1. ஆன் ஒரு ஆக்சிடென்ட், ஒரு விபத்து. A bus was going on the road. ஒரு பேருந்து போய்கொண்டு இருந்தது ரோட்டின் மீது, சாலையின் மீது. சடன்லி, திடீரென, எ பஃபல்லோ ரேன், ஓடி வந்தது, அக்ராஸ் the road. திடீரென ஒரு எருமை ரோட்டின் குறுக்கே ஓடியது. அந்த வெர்பு தான் ரேன். இது சிம்பிள் பாஸ்ட், சாதாரண இறந்த கால வினை. அதாவது அந்த சம்பவம் அந்த எருமை ஓடியது, அது சிம்பிள் பாஸ்ட் வெர்பு. அதை நாம் தொடர் வினையில் சொல்லக்கூடாது. அப்பொழுது இந்த டிரைவர் என்ன செய்தார்? அந்த செயலும் சிம்பிள் பாஸ்ட் வெர்பு. பாருங்கள், the driver put the brake. Put இது சிம்பிள் பாஸ்ட். அந்த பிரேக் என்ற கருவியை அவர் அமுத்தினார், போட்டார். The driver put the brake. கடைசி வாக்கியம் பாருங்க, பை the time, அதே நேரம். அதே நேரம்னா சற்று ஒரு சில நொடிகளுக்கு முன்பே, the bus had hit the buffalo. பேருந்து ஹேடு ஹிட், மோதி விட்டது, மோதி முடிச்சிருச்சு. அதுதான் ஹேடு ஹிட்டு. வெறும் ஹிட் இல்லை, அங்கே ஹேடு கண்டிப்பாக போடணும். அப்போ தான் அந்த வாக்கியம் அமைப்பாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். பை that time, அதே வேளையில், the bus had hit the buffalo. இதில் இருக்கிற நான்கு வாக்கியங்கள், அதில் ஒவ்வொன்றிலையும் பாருங்கள், அந்த வேர்பை பாருங்கள். ஃபஸ்ட்டு வெர்பு வாஸ் கோயிங், பேருந்து போய் கொண்டு இருந்தது. இது தொடர் இறந்த காலம். Ran, suddenly a buffalo ran, திடீரென ஒரு எருமை ஓடியது. எங்கே? அக்ராஸ் the road. அப்போ ரேன்கிற சிம்பிள் பாஸ்ட் வெர்பு. மூன்றாவது வாக்கியத்தில் புட்டு, புட்டுனா போட்டார். The driver put the brake, அது சிம்பிள் பாஸ்ட். அடுத்தது ஹேடு ஹிட்டு வருது பாருங்க. By the time the bus had hit the buffalo, எருமை மீது மோதி விட்டது. மோதியது அல்ல, மோதி முடிச்சிருச்சு, மோதி விட்டது. Okay, story number 2, a fire accident, ஒரு தீ விபத்து. A fire was burning in a cotton godown. ஒரு பருத்தி கிடங்கு, ஒரு பருத்தி கிடங்கில் அல்லது மண்டியில் பருத்தி அடுக்கப்பட்டிருந்த வைக்கப்பட்டிருந்த அந்த கட்டிடத்தில் a fire was burning, ஒரு தீ எரிந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த மக்கள் என்ன பண்ணாங்க? The people called the firemen. அதை பார்த்த அந்த மக்கள், the people மக்கள், தீயணைப்பு வீரர்களை அழைத்தனர். ஃபோன் பண்ணி, ஐயா இந்த மாதிரி தீ எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, வாங்க ஐயா என்று கூப்பிட்டனர். மூணாவது வாக்கியம், the firemen came there. அந்த தீயணைப்பு வீரர்கள் வந்தனர். கேம் என்ற சிம்பிள் பாஸ்ட், வந்தனர். பட் பை the time, ஆனால் அதே வேளையில் ஒரு சில நொடிகளுக்கு முன்பாக, பைனா Just before that time, அந்த நேரத்துக்கு சற்று முன்பு அப்படின்னா ஒரு சில நொடிக்கு முன்பே, the fire had gutted the godown. தீ அந்த கோடவுனை, அந்த மண்டியை, அந்த கட்டிடத்தை எரித்து விட்டது. கட்டடுனா எரித்து, முற்றிலும் எரித்து விட்டது. ஹேட் பேர்ன்ட் என்றும் சொல்லலாம். ஓகே, இதில் இருக்கிற அந்த நான்கு வாக்கியத்திலையும் இருக்கிற வெர்ப் எப்படி? ஃபஸ்ட்டு சென்டென்ஸில் வாஸ் பேர்னிங், ரெண்டாவது சென்டென்ஸில் கால்டு, மூணாவது சென்டென்ஸில் கேமு. இந்த ரெண்டும் கால்டும் கேமும் சிம்பிள் பாஸ்ட்டு. நாலாவது சென்டென்ஸில் பாருங்கள், ஹேடு கட்டடு, எரித்தே விட்டது முற்றிலும். இது perfect past. Story number 3, a kidnap, ஒரு கடத்தல், ஆள் கடத்தல். இது ராமாயணம் கதையில் வர்ற ஒரு சம்பவம். Sita Devi was staying alone in a hut in a forest. ஒரு காட்டில் ஒரு குடிசையில் சீதா அம்மையார் தனியாக, அலோன்னா தனியாக அந்த நேரத்தில் தங்கி கொண்டிருந்தார். அதாவது வீட்டில் தனியாக இருந்தார். ஸ்டேயிங்னா இருந்தார், தங்கி கொண்டு. அப்பொழுது அவருடைய கணவர் எங்கே போயிருந்தார்? ஸ்ரீராம் ஹேடு கான், போயிருந்தார். இது பெர்ஃபெக்ட் பாஸ்ட். ஹேடு வந்திருக்கிறதுனால perfect past. Sriram had gone out, அந்த குடிசையை விட்டு வெளியே போயிருந்தார். எதற்கு? To catch a deer for Sita. சீதாவுக்காக ஒரு மான், எ டியர்னா மான், அந்த மானை பிடிப்பதற்கு வெளியே சென்றிருந்தார். அப்பொழுது யார் வந்தாங்க? எ மான்ஸ்டர், எ மான்ஸ்டர் அரக்கன், கேம் வந்தான், டு the hut. அந்த நேரத்தில் அந்த ஒரு அரக்கன் வந்தான். இது came simple past. By the time Sriram returned to the hut, இதுவும் சிம்பிள் பாஸ்ட். ஸ்ரீராம் அந்த குடிசைக்கு திரும்பி வந்த நேரத்தில், அந்த நேர அளவில் சற்று ஒரு சில நொடிகளுக்கு முன்பே என்ன நடந்து இருந்தது? என்ன நடந்து இருந்தது? The monster had kidnapped Sita. அந்த அரக்கன் சீதையை கடத்தி சென்று விட்டான். By the time Sriram returned, இந்த ஒரு நீளமான வாக்கியத்தில் இதில் ரெண்டு குட்டி வாக்கியம் இருக்குது. ஒன்று Sriram returned to the hut. இன்னொரு வாக்கியம் த மான்ஸ்டர் ஹேடு கிட்னாப்டு. இந்த ரெண்டு வாக்கியத்தையும் இணைக்கின்ற ஒரு இணைப்பு சொல் தான் பை the time, அந்த வேளையில். By the time Sriram returned to the hut, the monster had kidnapped. Had இல்லாமல் சொன்னால் அது பெரிய தப்பு ஒன்றும் இல்லை, இருந்தாலும் அது சரியில்லை. Had kidnapped Sita. Okay, story number 4 பாருங்க. எ தெஃப்ட், ஒரு திருட்டு. A theft. An old woman was sleeping in a house. ஒரு வயதான ஒரு பெண் ஒரு வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தாள். வாஸ் ஸ்லீப்பிங், இது கண்டினியூவஸ் பாஸ்ட், தொடர் இறந்த கால வினை. அப்போ யார் அங்கே வந்தா? வந்து என்ன செஞ்சான்? எ தீஃப், ஒரு திருடன். ஸ்நாச்சுடுனா வெடுக்கென பிடுங்கினான். The gold chain from her neck, அவளுடைய கழுத்தில் இருந்து ஒரு தங்கச் சங்கிலியை வெடுக்கென பிடுங்கினான். ஸ்நாச்சுடுங்கிறது சிம்பிள் பாஸ்ட் வெர்பு, பிடுங்கினான். The woman cried for help. அந்த பெண் உதவிக்காக கத்தினாள். கிரைடுங்கிற வார்த்தை சிம்பிள் பாஸ்ட். அவள் கத்தினாள், ஐயோ காப்பாத்துங்க என்று. பட் பை the time, அந்த நேரத்தில், the thief had run away. அதற்கு ஒரு சில நொடிக்கு முன்பே அவன் என்ன பண்ணிட்டான்? அந்த இடத்தை விட்டு ஓடி விட்டான். Had run away. But by the time, அதாவது அந்த பெண்மணி கத்துவதற்கு சற்று முன்பே அல்லது அவள் அதே கத்தும் அந்த பெண் கத்தி கொண்டிருந்த அந்த கத்திய காப்பாத்துங்க என்று கத்திய அதே நேரத்தில் the thief had run away, had run away, அவன் ஓடிவிட்டான் அந்த இடத்தை விட்டு. Okay, my dear English learners, that's it for this video. Thanks for watching the video. Wish you good luck with your English practice. Goodbye and take care.